அப்போ ரெடியா? தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக SSV Karungalakudi நண்பர்கள்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக
டேய் என்னடா
இடியாப்பமா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பூரா தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆங்குடியைச் சேர்ந்த
சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை.
நேதாஜிக்கு பெருமை சேர்த்திடவா,
பாகை வாழ்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கழுகுப்பட்டி செல்வா வரது காலையை வாடிவாசத்தை கொண்டாங்கப்ப. ஈ மலம்பட்டி ஆண்டி பாலகர் ரெண்டு காலையில எது வருதோ போட்டு விட்டுருவேன். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதட்டுங்க, வெல்வ போவதியா?
மைக் செட்காரனே கொஞ்சம் சவுண்ட் ஏத்துனே, எனக்கு தான் தொண்டை போச்சா இல்ல மைக்குக்கு போச்சான்னு தெரியலண்ணே. நல்லா சவுண்ட் ஏத்துங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஒரு மைக் செட்.
போயெல்லாம் கூட்டிட்டு போ, கல்யாணத்துக்கு சும்மா போடுவாரு மைக் செட்டை.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களில் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா. ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர்வேயாக.
சிறிதும் ஆட்டம் சீறி வருகின்ற காளையா? என்னடா அது? நினைவாக இத்தனை புகழேந்தி சார்பான ஏதாவது மாற்றம் கொண்டே விடுவேன். வருது.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பாவை வாழ்கோட்டை
வளச்சேரிப்பட்டி வெள்ளைச்சாமி கோனார் நினைவாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் SN Rajkumar சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகள்,
மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களாப்பட்டி நிதிஷ் தேவர் நினைவாக முகில் தேவர், யுவன் தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டினுடைய சரவெடி நத்தம் சரவணன் சார்பாக பெரிய அண்டா ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஒரு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
6:30 மணிக்கு மேல என்னன்னு பாத்துருவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒற்றை காளையை 9 வீரர்கள் ஆடவிடுகின்ற ஆட்டமா, இல்லை ஒற்றை காளை 9 வீரர்களை ஓட விடுகின்ற ஓட்டமா? ஆட்டமா இல்லை ஓட்டம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டமா. சிங்கப்பூர் சேரும் சிறுகுடி நாடு முகில் தேவர் சந்தோஷ் தேவர் சார்பாக மேலும் சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திடா ஒற்றை சிங்கமா
9 தங்கம்மா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
இதில் விளையாடக்கூடிய 9 நபர்களும் காரைக்குடி அழகப்பா கல்லூரியிலே பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதில் விளையாடக்கூடிய 9 நபர்களும் காரை மாநகரில் அழகப்பா கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள். சீட்டி அடியுங்கள்.
ஓசி கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
அவ்வளவுதான் மைக் செட்டு. சீட்டி அடியுங்க.
உனக்கு அவரை சொல்லலைன்னா தூக்கம் வராது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கி விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கழுகுப்பட்டி செல்வா அவர்களுக்காக வாடிவாசத்தை கொண்டாங்க. நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வாடிவாசல்ட்டு வாங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
அஞ்சூர் நாடு தேலி போசம்பலம்
நினைவாக
வாழகூர் நாதர் குருஸ் ரெவன் காலை
வல்லூர் நாதர் துணையோடு வில்லங்கம் குரூப்ஸ் ரிவெஞ்ச் காலை.
வில்லங்கம் போஸ் எத்தனை பேருடா டேய், எங்கடா சும்மா படிக்க போயில ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா நேரம் MBBS ஆயிருப்பேன்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. டீச்சர் அப்பவே சொன்னிச்சு ஒழுங்கா படிடா நல்லா புத்தி வருமனும். எங்க கேக்குறோம்? ஆமா, படிக்க சொல்லியில படிச்சிருந்தா ஏன் இப்படி கத்துறோம்? அன்னை மாதிரி உட்காந்துருப்பேன் நானும்.
சீட்டி அடியுங்கள்,
நல்லா அதனால பெத்த பிள்ளைகளுக்கு செல்போன் வாங்கி கொடுக்கறத விட்டு விட்டு நல்ல நாட்டு மாடை வாங்கி கொடுங்க. நாட்டு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம சொல்றதை நாட்டு மாடு கேட்கும். செல்போன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளை என்ன சொல்றதோ அதை நம்ம கேட்கணும். பாத்துக்கிறங்க. சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு தேலி பூசம்பலம் வில்லங்கம் காளை ரெடி பண்ணி வாடிவாசத்தை கொண்டாங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாவினி வெட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்கள்
நேதாஜி புரட்சி படை. அதற்கு அடுத்தபடியாக இ மலம்பட்டி ஆண்டி பாலகர் அந்த காளையை கட்டி தழுவுவதற்கு திருவாலந்தூர் சேரும் சிறுகுடி நாடு இ மலம்பட்டி ஆண்டி பாலகர் சின்ன சின்ன
சின்னன்
சின்னன் துணையோடு செல்லத்துரை வர்ஷா காளை அந்த காளையை கட்டி தழுவுவதற்கு திருவலந்தூரை சேர்ந்த
செல்வ விநாயகர் குழு வீரர்கள்.
செல்வ விநாயகர் வாடிவாசல் வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் சேரும் சிறுகுடி நாடு முகில் தேவர் சந்தோஷ் தேவர் சார்பாக 501, பூமங்களாம்பட்டி நிதிஷ் தேவர் நினைவாக முகில் தேவர் யுவன் தேவர் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், இளைஞருடைய எழுச்சி நாயகன், முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன் ஊராட்சி மன்ற தலைவர் SN Rajkumar சார்பாக 1001. எங்க கபடி விளையாண்டாரு கேட்கக்கூடாது, என்ற வீடியோ இருக்கு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரம்மா?
சீட்டி அடியுங்கள்.
கைதற்றுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வந்துட்டாங்கடா. கிரிச்சு ரெண்டு கிரிச்சு வருது. என்ன பேனா வேணுமா? எழுது, அப்புறமா லெட்டர் கொடுக்கலாம். போ. சீட்டி அடியுங்கள்.
கைதற்றுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
என்ன போனுக்கு முத்தம் கொடுக்குறிய?
அதுக்கு பேர் நோக்கியாவா நக்கியாவா போன மொத்தம் கொடுத்துருக்கு அதுல. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
18ஆம் குடிக்கு அந்த கைதட்டின ஒரு அக்காவுக்கு மட்டும் நன்றி. 4 நாளைக்கு நல்லா இருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள 18ஆங்குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் அவரது நினைவாக நேதாஜி காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வெள்ளைச்சேரிப்பட்டி வெள்ளைச்சாமி கோனார் நினைவாக தொழில் அதிபர் புகழேந்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை.
மயிலை பார்த்தால் தேவர் யாபகம், புலியை பார்த்தால் தேவர் யாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிகள் யாபகம், அவர்களை படித்தால் தேசிய யாபகம். ஜொலிப்பது என்றும் முத்தாகும், ஜெயிப்பது என்றும் ராமனாகும், ரசிப்பது முத்தமிழ் லிங்கமாகும். மூன்றுமே சேர்ந்ததுதான் முத்து ராமலிங்கமாகும். தேசியம் என்பது ஒரு பக்கம், தெய்வீகம் என்பது மறுபக்கம். இதுவே அவரது பக்கம், இன்றே சேர்வோம் அவர் பக்கம். பாரத நாட்டின் தந்தை காந்திஜி, பாரத நாட்டின் தலைவர் நேதாஜி, இருவர் சிந்தனை கொண்ட தேவரே, இதயம் வரை இனிப்பவரே, பசும்பொன் தந்த முத்து பைந்தமிழ் நாட்டின் சொத்து, தேவர் சொன்ன கருத்து தினமும் நெஞ்சில் நிறுத்து என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமல் இருக்கின்ற பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சேரும் சிறுகுடினாவே மேலூர் தாண்டா. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சேரும் சிறுகுடி நாடு பூமங்களாப்பட்டி குணதேவன் தவிநம்பலம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் இடியாப்பம்
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதற்றுங்க. வெல்ல போவது யார்?
எங்களுக்கு ஒண்ணுமில்ல, சாயந்தரம் எப்ப 5 மணி ஆகும் பாக்கெட்ல காசை வாங்கிட்டு போனதே வருவோம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கைதற்றுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மரம் என்று மரம் என்றால் வீரம் என்று அகராதி சொல்லும், தேவர் என்று வரலாறு சொல்லும், படையாலும் இவர் பிறந்த இனம், கொடையாலும் இவருடைய குணம், நல் அடையாளம் இவருடைய மரம். மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி, மாற்று சிந்தனை வேண்டும் என்பதற்காக மீசை வைக்கும் இனத்தில் பிறந்து மீசையை எடுத்தார் அறம் வளர்ப்பதற்காக. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதற்றுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுன நிலை நாட்டிட நாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை சிங்கமா, சிறப்பு மிக்க 9 தங்கமா?
வெல்வது யார்?
வெல்வது தங்கமா இல்லை சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிங்கம்னா கூட்டுக்குள்ளடா இருக்கும்.
சீட்டி அறியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டு கைதட்டுங்கள். இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கல்லுங்குப்பட்டி செல்வா காலை விருந்து கொண்டு வாங்க நீ. இதற்கடுத்த அஞ்சூர் நாடு தேலி.
அஞ்சூர் நாடு, அஞ்சூர் நாடு தேலி போசம்பலம் வர்றதுக்காக தயார்படுத்திக்கிறீங்க. கை தட்டுங்கள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை
பெண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
பெண்களின் விசில் சத்தமா ஆண்களின் குலவை சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா டிஜே முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்க கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
அதை ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வளச்சேரிப்பட்டி முருகன் கொனார் சார்பாக 1000 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, வளச்சேரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வாய்க்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கைதற்றுங்க.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்களம் இல்லை என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் அவரது நேதாஜி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சப்சிடி உட்கார்ந்துருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நம்பர் 11
சீட்டி நீங்க கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
ஜோர கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாப்பா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kottampatti MP Murugan, MP Ganesh, MP Tirupati, MP Tarun Pandian சார்பாக ஐயா இங்க வாங்க 501. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஜோர கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? எங்க பாத்துருவோம்,
காலையும் சிறந்த காலை,
எங்க பாத்துருவோம் காலையா?
காலையர்களா?
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2
ஒரு ஆள் வாழ்ல ஒரு ஆள் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த வாழ்ல ஒரு ஆள் தம்பி சொல்றேன்டா, இருங்கடா.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு வள்ளிச்சேரிப்பட்டி வெள்ளைச்சாமி கோனார் நினைவாக பாகனேரி புகழேந்தி சார்பாக கருங்கால.